அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, பிரபந்த ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே நாம் திருமழிசை ஆழ்வார் அவர்கள் எழுதிய திருச்சந்த விருத்தத்திலே இருந்து சில பாடல்களை இப்பொழுது பார்க்க போகிறோம். 12 ஆழ்வார்களிலே ஒரு ஆழ்வாராக விளங்கக்கூடிய திருமழிசை ஆழ்வார் அவர்கள் திருச்சந்த விருத்தம் என்று சொல்லக்கூடிய 120 பாடல்கள் கொண்ட ஒரு தொகுப்பு நூலை வெளியிட்டிருக்கிறார். அப்பொழுதே ஓலைச்சுவடிகளே. அந்த ஓலைச்சுவடிகளெல்லாம் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு இன்றைக்கு இந்த 20ஆம் நூற்றாண்டிலேயும் கூட, இந்த 21ஆம் நூற்றாண்டிலே கூட மிக சிறப்பாக அவைகளெல்லாம் மக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள் மிக தத்துவமான பாடல்கள், ஆழ்ந்த கருத்துடைய பாடல்கள், புலவர்களாலே கூட சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாத பாடல்கள், அப்படிப்பட்ட கடுமையான பாடல்கள் இருக்கின்றன. முதல் 10 பாடல்கள் மிகவும் புரிந்து கொள்ள முடியாத பாடல்கள். இருந்தாலும் என்னால் முடிந்த அளவிற்கு ஒரு சுருக்கமாக ஒன்றிரண்டு வார்த்தைகளை சொல்லி அடுத்த பாடல் அடுத்த பாடல் என்று போய்கொண்டே இருக்கிறேன். முதல் 10 பாடல்கள் சென்ற பிற்பாடு அடுத்து வரக்கூடிய பாடல்களெல்லாம் மிக ஓரளவுக்கு புலவர்களெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு உரிய பாடல்களாக இருக்கும். ஆகவே அந்த பாடல்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். திருமழிசை ஆழ்வார் அவர்கள் பெருமாளை பற்றி பாடுகிற போது அவர் என்ன சொல்லுகிறார்? பூனிலாய ஐந்துமாய் புனல் கண்ணின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நின்னிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே. இறைவனே, பெருமாளே, திருமாலே, மகாவிஷ்ணுவே, அஷ்டலட்சுமி நாயகனே, நீ எப்படி விளங்குகிறாய் தெரியுமா? பஞ்சபூதங்களாக நீ காட்சியளிக்கிறாய், உயிரினங்களுக்கு ஆத்மாவாக இருக்கிறாய், நீயே கரணகர்த்தாகவும் காரியகர்த்தாவாகவும் இருக்கிறாய் என்று ஆழ்வார் பெருமாளுடைய பெருமையை பற்றி பாடுகிறார். பூனிலாய ஐந்துமாய் புனல் கண் என்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நின்னிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே.
நீயே நிலமாக காட்சியளிக்கிறாய், நீயே நீராக காட்சியளிக்கிறாய், நீயே தீயாக காட்சியளிக்கிறாய், நீயே ஆகாயமாக காட்சியளிக்கிறாய். ஆக நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பூதங்களாக நீ காட்சியளித்து கொண்டிருக்கிறாய். ஆக இப்படிப்பட்ட ஒரு இயற்கையாகவே காட்சியளிக்கிறாய், இறைவனாகவும் காட்சியளிக்கிறாய். பெருமாளே, உன்னுடைய பெருமையை நான் எப்படி சொல்லுவது? உன்னுடைய பெருமைகளை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். பூனிலாய ஐந்துமாய் புனல் கண்ணென்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மின்னிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நின்னிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லாரே. அடுத்து இரண்டாவது பாடலில் என்ன சொல்லுகிறார்? ஆறும் ஆறும் ஆறுமாய் ஓரைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் உருடோசையாய் ஐந்தும் மாயாய மாயனே. ஆறு வகையான சுவைகளாக நீ காட்சியளிக்கிறாய், ஆறு வகையான சாஸ்திரங்களாக நீ காட்சியளிக்கிறாய், ஆறு வகையாக குணங்கள் கொண்டவனாக நீ காட்சியளிக்கிறாய். ஐந்து பூதங்களாக விளங்கக்கூடிய நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயமாக விளங்கிக் கொண்டிருக்கிறாய். ஐந்து பொறிகளாக விளங்கக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று விளங்கி கொண்டிருக்கிறாய். ஐந்து புலன்களாக விளங்கக்கூடிய கண்டு, கேட்டு, உண்டு, உயிர்த்து, உற்றறியும் ஐம்புலன்களாக காட்சியளிக்கிறாய். ஏழு வண்ணமாய் காட்சியளிக்கிறாய், ஏழு கடலாய் காட்சியளிக்கிறாய், ஏழு மலைகளாய் காட்சியளிக்கிறாய், ஏழு சுரங்களாய் காட்சியளிக்கிறாய், ஏழு பிறவிகளாய் காட்சியளிக்கிறாய். ஆக இந்த இப்படிப்பட்ட மிகப்பெரிய இயற்கையாகவும் இறைவனாகவும் இயற்கை பொருளாகவும் இறைப்பொருளாகவும் காட்சியளிக்கக்கூடிய பெருமாளே, நீ சில பேருக்கு பொய்யனாகவும் இருக்கிறாய், சில பேருக்கு மெய்யனாகவும் இருக்கிறாய். கடவுள் இல்லை என்று சொல்லுவதற்கு நீ கடவுள் இல்லைன்ற மாதிரியே இருக்கிற. கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறவர்களுக்கு கடவுள் இருக்கிறார் என்று சொல்ல நம்பிக்கையோடு இருக்கிறாய். ஆக யார் யார் எப்படி எப்படியெல்லாம் நினைக்கிறார்களோ அவளுக்கேற்ற நம்பிக்கைக்கு உடையவனாக நீ விளங்குகிறாய். ஆகவே அது மட்டுமல்ல, ஆயர் குலத்திலே வந்து தோன்றிய ஒரு கண்ணனாகவும் நீ விளங்குகிறாய் என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். ஆறும் ஆறும் ஆறுமாய் ஓரைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் ஏறு சீர் இரண்டு மூன்றும் ஏழும் ஆறும் எட்டுமாய் வேறு வேறு ஞானமாகி மெய்யினோடு பொய்யுமாய் உருடோ செய்யாய் ஐந்தும் மாயாய மாயனே. அடுத்து மூன்றாவது பாட்டிலே சொல்லுகிறார். கடுமையான பாடல்கள் இதெல்லாம், சீக்கிரமாக புலவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாத பாடல்கள். ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி எல்லாவற்றுள்ளாயுமாய் ஐந்தும் மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதி தேவனே ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி அந்தரத்தான் ஐந்து நின்று ஐந்தும் ஐந்துமாய் என்னை அவர் காண வல்லாரே. எப்படி ஐந்து எல்லை எத்தனை ஐந்துகளை போடுறார் பார். நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பூதங்களாக நீ காட்சியளிக்கிறாய். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐந்து நிலங்களாக காட்சியளிக்கிறாய்.
மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய 5 பொறிகளாக காட்சியளிக்கிறாய். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் 5 புலன்களாக காட்சியளிக்கிறாய். ஒவ்வொரு உயிர்களுக்கும் நீ அந்தர்யாமியாக, அதாவது மனச்சாட்சி உருவத்திலே இருக்கிறாய். ஆக இப்படியெல்லாம் பஞ்ச சக்திகளாக ஞானேந்திரியமாகவும் கர்மேந்திரியாகவும் விளங்குகிறாய். அது மட்டுமல்ல, பரமபதத்திலேயும் நீ புரிஞ்சு அங்கே இருந்து கொண்டிருக்கிறாய். 5 யோகமாய் 5 போகமாகவும் விளங்குகின்ற நின்னை யாவராலேயும் ஆராய்ச்சி செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவனாக விளங்குகிறாயே பெருமாளே, திருமாலே, உன்னை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். ஐந்தும் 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 ஆகி எல்லாவற்றுள்ளாயுமாய் ஐந்தும் மூன்றும் மூன்றுமாகி நின்ற ஆதி தேவனே, ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி எந்த அறத்தான் இந்த நின்று ஐந்தும் ஐந்துமாய் நின்னை யாவர் காண வல்லாரே. அடுத்த பாடல் இன்னும் இது இன்னும் கடுமையான பாடல். 3 36 ஒரு ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகி மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்று நாம் உள் புகுந்ததென் குலோயும் ஈசனே. 54 வகையான எழுத்துக்களால் விளங்குபவனாக விளங்குகிறாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் நீ செய்து கொண்டு கூடிய மூர்த்தியாக விளங்குகிறாய். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்னும் 12 எழுத்துக்களான மந்திரத்தால் சொல்லப்படுகிறாய். ஆ ஊ இம் என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்தும் சேர்ந்த ஓம் என்னும் பிரணவ பொருளாக விளங்குகிறாய். அடுத்து சரணமில்லாத இருக்கிறாய். எல்லாவற்றிற்கும் நீ காரணமாகவும் காரியமாகவும் இருக்கிறாய் என்று சொல்லி அங்கே அந்த பெருமாளுடைய பெருமையை போடுகிறார். 3 36 உறைந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகி மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்று நாவி உள் புகுந்ததென் கோலோயும் ஈசனே. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நீ என்னுடைய உள்ளத்தில் கூட வந்து புகுந்து இங்கே விட்டிருக்கிறாயே என்று சொல்லி அங்கே பெருமாளை போடுகிறார். அடுத்த பாடலில் என்ன சொல்கிறார்? நின்று எங்கும் ஒன்றெல்லாம் உருக்கள் தோறும் அவியாய் ஒன்று உள் கலந்து நின்ற நின்னதன்மை இன்னதென்று என்று மேற்கும் மண் நிறந்த ஆதியாய் நுந்திவா என்று நான் முகன் பயந்த ஆதி தேவன் அல்லவா. நின்று எங்கும் ஒன்றெல்லாம் உருக்கள் தோறும் ஆவியாய், நின்று எங்கும், அதாவது அசையும் பொருள் அசையாத பொருள், உயிருள்ள பொருள்லாம் அசையும், உயிரற்ற பொருள் அசையாது. ஆக நின்று எங்கும் ஒன்றெல்லாம் உருக்கள் தோறும் ஆவியாய், ஆகவே அசையும் பொருள் அசையா பொருளாகவும் அசையும் பொருளாகவும் வழங்குகிறாய். மற்ற பொருள்கள் எல்லாம் ஆத்மாவாக இருக்கிறாய். நின்னை எந்த விதத்திலேயும் பார்க்க முடியாதவனாக இருக்கிறாய். உன்னுடைய தொப்புளிலே இருந்து ஒரு தாமரை கொடி வெளியே வந்தது. அந்த தாமரை கொடியிலே தான் அந்த பிரம்மா பிறந்தார். அந்த பிரம்மா தான் திருப்பி சிவனையும் படைத்தார். ஆகவே எல்லாவற்றுக்கும் முழு முதல் காரணமாக நீ விளங்கி கொண்டிருக்கிறாய். அன்று நான் முகன் பயந்த ஆதிதேவன் அல்லவா. நான் முகனை பெற்றவனே நீதான். அடுத்து சிவபெருமானை அந்த நான்முகன் பெற்றார்.
படைக்கும் கடவுளாக பிரம்மா ஆனார், அழிக்கும் கடவுளாக சிவபெருமான் ஆனார், காக்கும் கடவுளாக மகாவிஷ்ணு ஆனார். ஆக முதல் எடை கடை மூவர்கள், அதாவது படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள். அதைத்தான் மீண்டும் அவர் சொல்லுகிறார். நின்ற எங்கும் ஒன்றல்லா உருக்கள் தோறும் அவியாய் ஒன்றை உள் கலந்த நின்ற நின்னதன்மை இன்னதென்று என்று மேற்கும் மண் இறந்த ஆதியாய் நுந்திவாய் அன்று நான் முகன் பயந்த ஆதிதேவன் அல்லவாக. ஆதிதேவன், ஆதிதேவன்னா முழு முதற்காரணன். அதாவது எல்லாவற்றிற்கும் முழு முதலாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் எதுவோ அதுக்கு தான் ஆதின்னு பேர். நம்பர் 1ஆக இருக்கிறது தான் அது. அதிலேருந்து தான் எல்லாம் மாற்றம் வந்தது. அதனால தான் ஆதி. அதனால தான் அந்த யானை கூட கூப்பிடுகிற போது கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு யானை குளத்தில் இறங்கி பூவை பறிச்சுட்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணும். அப்படி இருக்கிற காலத்தில் ஒரு நேரம் என்ன ஆச்சுன்னாக்கா, அந்த குளத்தில் இருக்கிற அந்த முதலை வந்து யானையுடைய காலை பிடிச்சிச்சு. முதலையும் முருகனும் கொண்டது விடான்னு சொல்லுவாங்க. பிடிச்சிட்டாக்க பிடிச்ச பொருளை விடாது. ஆக முதலைக்கு தண்ணீரிலே அதிகம் வலு அதிகம். அதனால் அது என்ன செய்தது, யானையுடைய காலை பிடித்து இழுத்தது. அந்த நேரத்தில் என்ன ஆச்சு, அந்த யானையானது பேசக்கூடிய சக்தி படைத்த யானை, அது என்ன செய்தது, ஆதி மூலமே என்று அழைத்தது. ஆதி மூலமே என்று அழைத்து விட்ட காரணத்தினால் இங்கே சிவன் வரவில்லை, பிரம்மா வரவில்லை, ஆறுமுகன் வரவில்லை, விநாயகப் பெருமான் வரவில்லை, ஐயப்பன் வரவில்லை, மற்றும் இன்று இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் எதுவுமே வரவில்லை. ஏன் ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுட்டு போவாடு, முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் பெருமாள் தானே, அவரை கூப்பிட்டு விட்டு போகணும், நம்மளாம் போகக்கூடாதுன்றதுக்காக எல்லாரும் அமைதியாக இருந்துட்டாங்க. அந்த நேரத்தில் தான் மகாலட்சுமி சொல்லி, என்னங்க ஆதி மூலமேன்னு கூப்பிட்டுட்டு போகிறதுனால மற்ற நாங்கள்லாம் போக மாட்டோம்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்களே, இன்னும் நீங்கள் அமைதியாக இருக்கீங்களேன்னு சொன்ன உடனே வைகுந்தத்தில் இருந்து அவர் வந்து சக்கராயத்தை எடுத்து விடுறார். அந்த சக்கராயுதம் நேராக வந்து அந்த முதலுடைய கழுத்தை அறுக்கிறது. அடுத்து அந்த யானையுடைய கால் அங்கிருந்து விடுதலையானது. அடுத்த கரையேறி வந்தது. இது வந்து கஜேந்திர மோட்சம்னு சொல்லுவாங்க. அந்த யானையுடைய பேர் கஜேந்திரன், அது கஜேந்திர மோட்சம்னு சொல்லுவாங்க. இது எல்லா பாடல்களிலும் வருகிறது. ஆகவே அதுதான் முதல் மூலம் ஆதி மூலமே அழைத்தது. அதைத்தான் இங்கே சொல்லுகிற போது, அங்கே ஆழ்வார் சொல்லுகிற போது மிக அருமையாக சொல்லுகிறார். நின்ற எங்கும் ஒன்றல்லா உருக்கள் ஒரு மாவியாய் ஒன்று உள் கலந்த நின்ற நின்னதன்மை இன்னதென்று என்று மேற்கும் மண் இறந்த ஆதியாய் நுந்திவாய் என்று நான் முகன் பயந்த ஆதிதேவன் அல்லவா, முழுமுதற் கடவுளே நீதானே அப்படின்னு அங்கே பேசுகிறார். அடுத்த பாடலிலே சொல்லுகிறார். நாகமேந்தும் மேருவற்பை நாகமேந்தும் மண்ணினை நாகமேந்தும் மாகமாகம் மாகமேந்தும் வார்புனல் மாகமேந்தும் மங்குல் தீ ஒருவாய் வைந்தாம் இந்த காத்தை ஏகமேந்தி நின்ற நீர் மின்கனே என்றதே.
நாகமேந்தும் மேருவெற்பை, நாகம் என்று சொன்னால் எது? ஆதிசேஷன். ஆதிசேஷன் தான் இந்த மேருமலையை தாங்கி கொண்டிருக்கிறது. நாகமேந்தும் மண்ணினை, இந்த ஆதிசேஷன் தான் இந்த உலகத்தையே தாங்கி கொண்டிருக்கிறது. நாகம் ஏந்தும் மாகமாக அந்த நாகத்தின் மீது தான் வரையப்படுத்திட்டு யார்? பெருமாளே. ஆக அவரும் என்ன செய்கிறாரு? இங்கே இருந்து கொண்டு என்ன செய்ய, ஏகமேந்தி நின்ற நீர் மின்கணேனி என்றதை இப்படி ஆதிசேஷனையும் உன்னையும் அடுத்து மற்ற இருக்கக்கூடிய பொருள்களையும் பஞ்சபூதங்களையும் எல்லாத்தையும் தாங்கி கொண்டிருக்கிறது ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷனையே நீ அந்தர்யாமியாக இருந்து காத்து கொண்டிருப்பவன், தூக்கி கொண்டிருப்பவன், சுமந்து கொண்டிருப்பவன் நீதானே என்று அங்கே சொல்கிறார். நாகமேந்தும் மேருவற்பை நாகமேந்தும் மண்ணினை நாகமேந்தும் மாகமாகம் மாகமேந்தும் வார்புனல் மாகமேந்தும் மங்குல் தீ ஒரு வாயு இந்த அமைந்த காத்தை ஏகமேந்தி நின்ற நீர்மைனன் கணே என்றதே. அடுத்து ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடு உணர்ச்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலமாயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி யாயனாயமாயனே ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னை ஏத்த வல்லனோம். ஒன்றிரண்டு மூர்த்தியாய், 1 + 2 மூர்த்தி, மும்மூர்த்திகள் யார்? பிரம்மா விஷ்ணு சிவன். ஒன்றிரண்டு மூர்த்தியாய் நீ தான் முதல்ல மகாவிஷ்ணுவே, நீ தான் பிரம்மா படைத்த. பிரம்மா தான் எடுத்து அவர் வந்து தன் முகமாக சிவபெருமானை படைத்தார். ஆக நீயே தான் மூன்று கடவுளாக காட்சியளிக்கிறாய், நீயே தான் மூன்று கடவுளாக காட்சியளிக்கிறாய். பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் சிவனாகவும் காட்சியளிப்பது நீதான். ஒன்று இரண்டு மூர்த்தியாய் மும்மூர்த்திகளாக காட்சியளிப்பவர் நீதான். உறக்கமோடு உணர்ச்சியாய் உறக்கம் தருபவரும் நீதான், மனிதர்களுக்கு உணர்ச்சியை தருபவரும் நீதான். ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலமாகினாய். ஒன்று இரண்டு காலம், 1 + 2 மூன்று காலம். மூன்று காலம்னா என்ன காலம்? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நேற்று இன்று நாளை என்றாங்களே அதை போல. ஆக இறந்த காலமாக நீ விளங்கி கொண்டிருக்கிறாய், நிகழ்காலமாக நீ விளங்கி கொண்டிருக்கிறாய், எதிர்காலமாக விளங்கி கொண்டிருக்கிறாய். வேலை ஞாலம் ஆகினாய். வேலை என்று சொன்னால் கடல், கடல் சூழ்ந்த உலகத்தை உடையவனாக நீ விளங்கி கொண்டிருக்கிறாய். கால் பங்கு தர முக்கால் பங்கு தண்ணீர்னு சொல்லுவாங்க. ஆக அப்படி தான் அந்த உலகம் இருக்குதுன்னு. ஆகவே அந்த வேலை ஞாலம், கடல் சூழ்ந்த ஞாலத்தை ஞாலமாகவும் நீ காட்சியளிக்கிறாய், உலகமாக காட்சியளிக்கிறாய், கடலாகவும் காட்சியளிக்கிறாய். அது மட்டுமல்ல, ஒன்றிரண்டு தீயுமாகி யாயனாயமாயனே. ஒன்றிரண்டு தீ, 1 + 2 3 தீ. 3 தீ இந்த உலகத்தில் என்ன இருக்குதுன்னா, ஒன்று சூரியன் ஒரு தீ, அது வந்து ஆக்ரோஷமான வெப்பம் கொடுக்கக்கூடிய தீ. அடுத்து இன்னொரு தீ மென்மையான தீ, சந்திரன், அவர் வந்து கொஞ்சம் மென்மையாக குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தீ அவர். அடுத்து இரவு பகல் வருகிற போது, வளர்பிறை தேய்பிறை வருகிற போது முன்னிரவிலே நிலவு வராது, சில நாட்களில் பின்னிரவிலே நிலவு வராது. ஆக அந்த மாதிரி நேரங்களிலே நாட்டு மக்களுக்கும் மற்றும் வாழக்கூடிய மற்ற உயிரினங்களுக்கும் கொஞ்சம் வெளிச்சம் தேர வேண்டும் என்பதற்காக நட்சத்திரங்களை எல்லாம் படைச்சிருக்கிறாரு. ஆகவே தான் சொல்கிறாரு, ஒன்றிரண்டு ஒன்றிரண்டு காலமாகி வேலைஞாலம் ஆயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயனாய மாயனே. ஆக சூரியனாகவும் சந்திரனாகவும் நட்சத்திரங்களாகவும் இருந்து இருக்கக்கூடியவனே, அதே நேரத்தில் ஆயனாக அங்கே நந்தகோபனுடைய வீட்டில் பிள்ளையாக வந்து சேர்ந்து அந்த மாடுகளையெல்லாம் மேய்க்கக்கூடிய ஒரு ஆயனாகவும் இருந்தாயே, உன்னுடைய பெருமை எப்படி சொல்வது? ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னை ஏற்ற வல்லனும். ஒன்றிரண்டு கண்ணினான், 1 கூட்டல் 2 3, மூன்று கண்களை உடையவன் யார்? சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு முக்கண் மூர்த்தின்னு பேர். அப்படி முக்கண் மூர்த்தியாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கூட உன்னை ஏற்ற வல்லனோ, உன்னுடைய பெருமைகளை வாயினாலே சொல்லுவதற்கு வல்லவனோ, அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய பெருமைகள் உனக்கு இருக்கிறது என்பதை சிவனால் கூட சொல்ல முடியாது என்றார். ஆக இப்படி ஒன்றிரண்டு மூர்த்தியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலம் ஆயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயனாய மாயனே. ஆக ஒன்றிரண்டு கண்ணினாக வழங்கக்கூடிய சிவபெருமானால் கூட உன்னால் உன்னுடைய பெருமையை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்கு அப்பாற்பட்டவனாக அளவு கடந்த பெருமைகள் உடையவனாக நீ விளங்குகிறாய் என்று சொல்லுகிறார். ஒன்றிரண்டு மூர்த்தியாய் உறக்கமோடு உணர்ச்சியாய் ஒன்றிரண்டு காலமாகி வேலை ஞாலம் ஆயினாய் ஒன்றிரண்டு தீயுமாகி ஆயனாய மாயனே ஒன்றிரண்டு கண்ணினானும் உன்னை ஏத்த வல்லரோ. அதுக்கடுத்த ஒரு பாடல். ஆதியான வானவர்க்கும் மண்டமாயா புறத்து ஆதியான வானவர்க்கும் ஆதியான ஆதினி ஆதியான வானவாணர் அந்த காலம் நீ உரைத்தி ஆதியான காலம் நின்னை அவர் காண வல்லரே. ஆதியான வானவர்க்கும் இந்திராதி தேவர்கள்லாம் இருக்காங்க, இந்திரன்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ இந்திரன்கள் மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. பழைய இந்திரன் இருப்பார், புது இந்திரன் வந்துடுவார். ஆக அந்த இந்திரனுக்கெல்லாம் தேவர்களுக்கெல்லாம் ஆதியாக விளங்கக்கூடிய அந்த வானவர்கள் இருக்கிறார்களே, அந்த வானவர்களுக்கெல்லாம் முன்னாலே தோன்றிய ஆதினி. அண்டமாயா புறத்து ஆதியான வானவர்க்கும் ஆதியான ஆதினி. ஆக எத்தனையோ அண்டங்கள் இருக்க அண்ட சராசரங்கள் என்று சொல்கிறார்களே, கீழே 7 உலகம், மேலே 7 உலகம், பதினாலு உலகம்னு சொல்கிறார்களே, அடுத்து விண்ணுலகம் மண் உலகம் நாகர் உலகம் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட உலகங்களுக்கெல்லாம் தோன்றுவதற்கெல்லாம் காரணமாகவும் இருந்து முழு முதற் காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய ஆதி முதல் கடவுள் நீயாகத்தான் இருக்கிறாய். ஆதியான வானவான ரந்தகாலம் நேர்த்தியே, இந்திரனுக்கு எவ்வளோ நாள் ஆயிலே, தேவர்களுக்கு எவ்வளோ நாள் ஆயிலே என்றெல்லாம் சொல்லி நீ நிர்ணயம் செய்யக்கூடிய, கால நிர்ணயம் செய்யக்கூடிய ஆதியான கடவுளாக விளங்குகிறாய். ஆதியான காலம் யாவர் காண வல்லரே. நீ எவ்வளவு நாளுக்கு முன்னே பிறந்த, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த, எத்தனை கோடி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நீ தோன்றினாய் என்பதை பற்றி யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மகிமை படைத்தவனாக நீ விளங்குகிறாய் என்று சொல்லுகிறார் இந்த பாடலிலே. ஆதியான வானவர்க்கும் மண்டமாயா புறத்து ஆதியான வானவர்க்கும் ஆதியான ஆதினி ஆதியான வானவானர் அந்த காலம் நீ உரைத்து ஆதியான காலம் நின்னை யாவர் காண வல்லரே என்று சொல்லி அந்த பாடலை முடிக்கிறார். அதற்கடுத்து ஒரு பாடல்.
தாதுலாவும் கொன்றை மாலை துண்ணு செஞ்சடைச்சிவன் நீதியால் வணங்குவாதனின் மலானில் ஆயசீர் வேதவாணர் கீத வேள்வி நீதியான கேள்வியார் நீதியால் வணங்குகின்ற நீர் என்க நின்றதே. தாதுலாவும் கொன்றை மாலை, அதாவது கொன்றை மாலை அணிந்தவர் யார்? சிவபெருமான். துண்ணு செஞ்சடைச்சிவன் ஆக செஞ்சடையுடைய அந்த சிவபெருமான். அடுத்து பிரம்மா, அடுத்து இந்திரன், அடுத்து தேவாதி தேவர்கள், யோகிகள், ஞானிகள், முனிவர்கள் அத்தனை பேரும், யாகம் செய்பவர்கள் அத்தனை பேரும் என்ன செய்கிறாங்கன்னா நீதியால் வணங்குகின்ற நேர்மையன்கள் நின்றதே. இந்த உலகத்திலே தோன்றிய முழு முதற் கடவுள் பெருமாள் தான், திருமால் தான், மகாவிஷ்ணு தான், அஷ்டலட்சுமி நாயகன் தான். அவரை விட்ட வேறு யாரும் முழு முதல் கடவுள் கிடையாது. ஆனால் வேறு சிலர் யாரோ முழு முதற் கடவுள் இவர் அவர்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் யாரும் இல்லை. முழு முதற் கடவுளே ஆதி தான். ஆதி பகவானாக விளங்கக்கூடிய, ஆதி முதல்வனாக விளங்கக்கூடிய, ஆதி பகவானாக விளங்கக்கூடிய அந்த பெருமாள் தான் என்பதை இந்த பாடலிலே சொல்லுகிறார். நீதியால் வணங்குகின்ற நீ தான் ஆதி முதற் கடவுள், உன்னை தவிர யாரையும் கிடையாது. அதுதான் நெஞ்சுக்கே நீதி கொடுக்கக்கூடிய ஒரு சொல்லு என்று சொல்லி எல்லோரும் நெஞ்சினாலே உன்னை தான் முழு முதற் கடவுள் என்று துதித்து கொண்டிருக்கிறார்களே, உன்னுடைய பெருமையை நான் எப்படி சொல்லுவது என்றார். தாதோலாவும் கொன்றை மாலை துண்ணு செஞ்சடைச்சவன் நிதியால் வணங்குவாதனின் மலானில் அயசீர் வேதவாணர் கீத வேள்வி நீதியான கேள்வியார் நிதியால் வணங்குகின்ற நீர்மை நன்கண் நின்றதே. அடுத்த பாடல். தன்னூளை தீரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னூளை தீரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னூளை பிறந்திறந்து நிற்பவும் திரிபவும் நின்னூளை அடங்குகின்ற நீர்மை நன்கண் நின்றதே. தன்னுளை திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல், கடல் தரங்கம்னாக அலைகள், அலைகள் வீசக்கூடிய, அலைகள் ஓயாது அலைந்து கொண்டிருக்கக்கூடிய வெண்மையான அந்த கடல் இருக்கிறதே, அந்த கடல் என்ன ஆகுது? தன்னுளே திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளே திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் கடலில் இருந்து புறப்பட்டு அப்படியே உருண்டு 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 வருகிறது. வந்து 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 கடைசியிலே கரையிலே மோதி கடைசியிலே ஒன்றுமில்லாமலாகி மீண்டும் அப்படியே கரைக்குள்ளே கடலுக்குள்ளேயே சென்று விடுகிறது. ஆக எப்படி கடலிலே இருந்த அலைகள் புறப்பட்டு மீண்டும் அந்த அலைகள் எல்லாம் கடலுக்குள்ளேயே சென்று விடுகிறதோ அதே போல நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் தெரிவும் பெருமாளே திருமாலே, இந்த மண் உலகத்தையும் விண்ணுலகத்தையும் நகர் உலகத்தையும் மற்றும் இருக்கக்கூடிய ஈரேழு 14 உலகத்தையும் படைத்தவனே, அண்ட சராசரங்களை எல்லாம் தோன்றுவித்தவனே, ஓர் அறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுன்னு சொல்லக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் படைத்தவனே, மனிதர்களையும் தேவர்களையும் படைத்தவனாக விளங்கக்கூடியவனே, எல்லோருக்கும் ஒரு ஒரு ஆயுள் கட்டணம், ஆயுள் ஒரு அளவு. யாரும் 100 வருடம் தாண்டி போவதில்லை. விலங்குகளாக இருந்தாலும் சரி, பறவைகளாக இருந்தாலும் சரி, நீர்வாழ் உயிரினங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஆளுக்கெல்லாம் 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம்னு ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அதிகபட்சமாக மனிதர்களுக்கு 100 ஆண்டு காலம் என்று வாழ்வது ஒரு கணக்கு இருக்கிறது. அதுதான் தொண்டரடி பொடியாழ்வாரோடு சொல்லுகிற போது, வேதநூல் பிராயம் 100 சாம் புகோரேனும் பாதியும் உறங்கி போகும் நின்றதில் 15 ஆண்டு பேதை பாலகன்னது ஆகும் பிணிபசி முப்போதுன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமான அருளானேன்னர். ஆண்டவனை பார்த்து அவர் சொல்றார், ஐயா நீங்கள் கொடுக்குறது 100 வருஷம், அதிகபட்சமாக கொடுக்குறது 100 வருஷம், அதில் 50 வருஷம் தூங்கியே போயிடுறோம், மிச்சம் 50 வருஷம் தான் இருக்குது. அந்த 50 வருஷத்தில் என்னது பால்ய பருவம், 15 வயசுன்றது பால்ய பருவம், ஒன்றும் அறியாத பருவம், அது போயிடுது 15 வருஷம். மிச்சம் வாழறது 35 வருஷம். இந்த 35 வருஷத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்? படிக்கிறது, வேலைக்கு போகிறது, திருமணம் செய்துக்கிறது, பிள்ளை குட்டிகளை பெற்றுக்கிறது, பிறகு அவங்களே வளர்க்குறது, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அடுத்து பேரன் பேத்தி எடுக்கிறது, கடைசியில் ஒரு நாளைக்கு மண்டையை போட்டு போயிடுறது. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் நீ செய்து கொண்டிருக்கிறாயேன்னு தொண்டரடி பொடியாழ்வார் சொல்கிறது போல் இங்கே நம்முடைய திருமழிசை ஆழ்வார் என்ன சொல்கிறார், கடலிலே இருந்து புறப்படக்கூடிய அலைகளெல்லாம் கரையில் வந்து மோதி கடைசியில் கடலுக்குள்ளேயே போகிறது போல உன்னாலே படைக்கப்பட்ட எல்லா விதமான ஜந்து, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஜந்துக்களும் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு படைத்த அத்தனை ஜந்துக்களையும் எல்லாவற்றையும் படைத்து அவளுக்கெல்லாம் வாழ்வை அளித்து கடைசியில் எல்லோருடைய வாழ்வையும் முடித்து கடைசியில் உனக்குள்ளே அழைச்சிக்கிட்டு போகிற எல்லாரும் உன்னுடைய திருவடிகளில் வந்து தான் சேர்ந்துடுறாங்க. ஒருத்தர் இறந்தார்னா என்ன சொல்கிறாங்க? இறைவன் திருவடி நிலை அடைந்தார், வைகுந்த பதவி அடைந்தார், சிவலோக பதவி அடைந்தார் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? அதே போல ஆகவே கடலிலே இருந்து புறப்படக்கூடிய அலைகளெல்லாம் மீண்டும் கடலுக்குள்ளேயே செல்வதைப் போல உன்னத்திலே இருந்து புறப்பட்ட உயிரினங்கள் எல்லாம் மீண்டும் உன்னத்திலேயே வந்து சேருகிறது என்பதை இந்த பாட்டிலே சொல்லுகிறார். தன்னுளை திரைத்தெழும் தரங்கவன் தடங்கடல் தன்னுளை திரைத்தெழுந்து அடங்குகின்ற தன்மை போல் நின்னுளே பிறந்திறந்து நிற்பவும் தெரிவும் நின்னுளை அடங்குகின்ற நீர்மின் நின்றதே என்று சொல்லி கிட்டத்தட்ட இன்றைய தினம் 10 பாடல்களை பார்த்திருக்கிறோம். நாளைய தினத்திலே மீண்டும் சில பாடல்களை பார்ப்போம். நல்ல விளக்கமாக சொல்லக்கூடிய பாடல்களாக இருந்தால் 1-2 பாடல்களையே பார்ப்போம். கொஞ்சம் சுருக்கமான பாடல்களாக இருந்தால் 4, 5, 7, 8 என்று சொல்லி பார்ப்போம். இன்றைய தினத்திலே முதல் 10 பாடல்களை பார்த்தோம். இந்த முதல் 10 பாடல்களையும் மிகவும் கடினமான பாடல்கள், நிறைய தத்துவ ஞானம் மிகுந்த பாடல்கள், அதாவது பெரிய பெரிய புலவர்களால், ஞானிகளால், யோகிகளால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பாடல்களாக இருக்கிற காரணத்தினால் அதற்கான ஒரு பெரிய பொருளையும் நான் சிறப்பாக சொல்லவில்லை, சும்மா தோராயமாக நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே முதல் 10 பாடல்களை இப்பொழுது இன்றைய தினத்திலே முடிக்கிறேன்.
விட்ட இடத்திலே இருந்து நாளைய தினத்திலே 11ஆம் பாடலில் இருந்து நாளைய தினத்திலே துவங்குகிறேன் என்பதை உங்களிடத்தெல்லாம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அதடுத்து இந்த திருமழிசை ஆழ்வாருடைய திருச்சந்த விருத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆழ்வார் பக்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே நான் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.